Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ எதை பற்றினா ஜெயிலர் டூவோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் அவங்கள வச்சு நெல்சன் இயக்கிய படம் தான் ஜெயிலர். சன் பிக்சர்ஸ் தயாரித்த இந்த படத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தாங்க. கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார், மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால், இந்தியிலிருந்து ஜாக்கி ஷெராஃப், தெலுங்குல இருந்து சுனில், விநாயகம், யோகி பாபு, தமன்னா, ரம்யா கிருஷ்ணன் அப்படின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தாங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. உலகம் முழுவதும் சுமார் எழுநூறு கோடி வரை கலெக்ட் பண்ணி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. இந்த சூழலில் தான் ஜெயிலர் படத்தோட பார்ட் டூ உருவானது. சூப்பர் ஸ்டார் எனும் பட்டத்தில் பல வருஷமாக இருந்தார் ரஜினிகாந்த். ஆனால் கடந்த சில வருஷமாக அவரோட படம் முழுக்க தோல்வி அடைஞ்சது. அதாவது அவர் நடித்த அண்ணாத்த, தர்பார் போன்ற படங்கள் தோல்வி படமாக அமைஞ்சது. தோல்வி மட்டும் இல்லாமல் அந்த படம் எல்லாமே பெரிய அளவில் ட்ரோல் செய்யப்பட்டுச்சு. அதே சமயம் இந்த பக்கம் நடிகர் விஜய் அவர்கள் தொடர்ந்து வெற்றி படமாக கொடுத்தார். வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்னு அழைக்கப்பட்டார். இதன் காரணமாகவே கோலிவுட் வட்டாரங்களில் சிலர் அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய் தான் அப்படின்னும் ரஜினி சகாப்தம் முடிஞ்சது அப்படின்னும் சொன்னாங்க. இப்படிப்பட்ட சூழலில் தான் நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் ஜெயிலர் படத்தில் கமிட் ஆனார் ரஜினி. அது ரஜினி ரசிகர்களுக்கு மத்தியில் கொஞ்சம் அதிர்ச்சியை தான் கொடுத்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நெல்சன் இயக்கத்தில் விஜய் நடித்து வெளிவந்த பீஸ்ட் படம் தான். இந்த படம் ரிலீஸ் ஆகி படுதோல்வி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக ட்ரோல் செய்யப்பட்டுச்சு. ஸோ அதனால் ஜெயிலர் படத்தில் ரஜினி அவர்களை எந்த மாதிரி தோற்றத்தில் காட்ட போகிறாருன்னு பயந்தாங்க. படம் ஹிட் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் ட்ரோல் மட்டும் ஆயிடக்கூடாதுன்னு ரஜினி ரசிகர்களே ஓப்பனாக பேசினாங்க. இந்த நிலையில் படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்ப்பு அத்தனையும் எல்லா ஏரியாக்களிலும் இந்த படம் பூர்த்தி செய்தது. ஸ்க்ரீன் பிளே, ரஜினியின் நடிப்பு, ஆக்ஷன் சீன்ஸ்னு நெல்சன் பார்த்து பார்த்து படத்தை செதுக்கி இருப்பார். பேன் இண்டியா லெவலில் ஸ்டாருங்களை உள்ளே இறக்கி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாஸ் சீன்ஸ் வச்சு வேற லெவலில் பண்ணியிருப்பார் நெல்சன். மேலும் படத்துக்கு பலமாக அமைஞ்சது அனிருத்தோட சாங்ஸ் அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர்னே சொல்லலாம். விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. கமல் படத்தின் விக்ரம் சாதனையை மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி இருந்த அத்தனை ரெக்கார்டையும் அடித்து நொறுக்கிச்சு. கோலிவுட்டோட செகண்ட் ஹையஸ்ட் கலெக்ஷன் படமாக ஜெயிலர் மாறுச்சு. முதல் இடத்துல இருக்கும் படமும் ரஜினியோட டூ பாயிண்ட் ஓ என்பது கூடுதல் தகவல். இந்த நிலையில தான் ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட் உருவாக்கப்படுது. கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரியே செகண்ட் பார்ட்டும் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இந்த சூழலில் ஜெயிலர் டூவோட ப்ரோமோ ஷூட் நடந்ததாகவும் ரஜினி பிறந்தநாள் அப்போது ரிலீஸ் ஆகும்னு கூறப்பட்டு வந்த நிலையில் பிறந்த நாள் அப்போது எதுவும் வரலை. இப்போ வந்திருக்க புதிய தகவல் என்னென்னா, டூ டேஸ் ப்ரோமோ ஷூட் முடிஞ்ச முடிஞ்சதாகவும் ப்ரோமோ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு கூறப்படுது. இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜெயிலர் டூ படத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.